வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மக்களிடம் பேய், பில்லிசூனியம், வாஸ்து போன்ற மூட நம்பிக்கைகள் பரவி இருக்கிற காரணத்தினால் அது சமூகத்தில் மிக மோசமான கேடுகளை உருவாக்கி வருகிறது. இதை எதிர்த்து அறிவியல் பிரச்சாரம் செய்யும் கடமையை திராவிடர் விடுதலைக் கழகம் மேற்கொண்டது. ஆனால் பல இடங்களில் இந்த பரப்புரைக்கு காவல்துறை தடை போட்டது. ஆங்காங்கே இந்து முன்னணி, சிவசேனை என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் இந்த பரப்புரைக்கு எதிராக கலகங்களை விளைவித்தார்கள். இப்போது தடை செய்யப்பட்ட அந்த மாவட்டங்களில் மீண்டும் பரப்புரை நடத்த வேண்டும் என்று அனுமதி கோரி உயர்நீதிமன்றத்தில் திராவிடர் விடுதலைக் கழகம் வழக்கு தொடர்ந்தது. உயர்நீதிமன்றம் பரப்புரைக்கு அனுமதிக்கலாம் என்று அறிவுறுத்திய பிறகும் கூட காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கடலூர் போன்ற மாவட்ட காவல்துறை இதற்கு அனுமதி தர மறுக்கிறது. இது குறித்து ஒரு செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நேற்றைய தினத்தந்தி நாளேட்டில் செங்குன்றம் அருகே பேய் ஓட்டுவதாக ஒரு பெண்ணை அடித்து சித்திரவதை செய்த சாமியார் ஒருவரை காவல்துறை தேடி வருவதாக செய்திகள் வந்திருக்கின்றன. ராஜேஸ்வரி என்ற அந்த அப்பாவி பெண் தனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் சாமியார் பேச்சை நம்பி பேய் பிடித்திருக்கிறது என்று பேய் ஓட்டுவதற்கு உடன்பட்டார். ஒரு ஏரிக்கரையில் அந்த பெண்ணை கொண்டு போய் சந்திரன் என்ற அந்த சாமியார் பிரம்பால் அடித்து சித்திரவதை செய்திருக்கிறார். பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிற மக்கள் திரண்டு வந்த சாமியார் ஓட்டம் பிடித்திருக்கிறார். பிறகு அந்த பெண்ணே காவல் நிலையத்தில் சென்று புகார் கொடுத்திருக்கிறார். புழல் போலீசார் இப்பொழுது சந்திரன் என்ற அந்த சாமியாரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று செய்தி வந்திருக்கிறது. காவல்துறைக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்கு மக்களிடையே அறிவியல் பிரச்சாரம் செய்யும் போது அந்த பிரச்சாரத்திற்கு காவல்துறை ஏன் தடை போட வேண்டும்? இத்தகைய பேய் மூட நம்பிக்கைகளை சமூகத்தின் மக்கள் நம்பிக்கொண்டு அதற்கு பலியாகி கொண்டிருக்கிற போது எந்த இயக்கமும் அறிவியல் பரப்புரை செய்ய முன்வராத நிலையில் ஒரு இயக்கம் சமூக கவலையோடு இந்த பரப்புரை செய்ய வரும்போது அதற்கு ஏன் இந்து முன்னணிகள் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும்? மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.